அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப் போகிறாரா? மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் நாற்பது தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடைந்ததற்கு குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் என்று பல்வேறு இடங்களில் ஜெயக்குமார் அவர்கள் கூறியிருந்தார். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் பிறந்தநாள் அன்று வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். இது அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் பிரமுகர்களும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருவது சாதாரண விஷயம்தான். ஆனால் இதை பற்றி ஜெயக்குமார் அவர்களிடம் கேட்டபொழுது, நீங்கள் விஜய் அவர்களது அரசியலை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்தது போல் இருக்கிறது என்றும் கூறியுள்ளார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் விஜயும் நேரடியாக ஒப்பிட்டு பேசுவதும் தளபதி விஜய் அவர்கள் கட்சி நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்றும் அவர் கூறியிருப்பது அதிமுகவின் தலைவருக்கு தற்பொழுது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு கட்சியில் இருந்து கொண்டு மற்றொரு கட்சியை புகழாரம் பூட்டுவது மிகப்பெரிய ஒரு கொள்கை ரீதியாக மாறுபட்ட கருத்தாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. அந்த விதியை ஜெயக்குமார் அவர்கள் மீறிவிட்டாரா? மேலும் விஜய் அவர்களது கட்சியில் ஜெயக்குமார் அவர்கள் இணையப் போவதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் ஜெயக்குமார் அவர்களை சந்தித்து இதற்கான விளக்கத்தை கேட்க உள்ளதாகவும் தற்பொழுது செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதற்கான சரியான விளக்கத்தை ஜெயக்குமார் அவர்கள் கொடுக்க தவறியதன் காரணமாக அவரை கட்சியிலிருந்து கூட நீக்கலாம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை கொடுத்து மக்கள் மத்தியில் ஓட்டுக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான்கு முனை போட்டியல்ல, ஐந்து முனை போட்டியாக கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாஜக, தற்பொழுது தமிழக வெற்றி கழகமும் இதில் இணைவதால் ஒட்டுமொத்த ஓட்டுகளும் சிதறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நிலையில் ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவில் இணைவதாக இருந்த நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் நேரடியாக இணைவதாக செய்திகளையும் தற்பொழுது பார்க்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்காக கடுமையான நடவடிக்கை எடுப்பார் என்றும் சில பதவிகளில் இருந்து ஜெயக்குமார் அவர்களை நீக்க உள்ளதாகவும் செய்திகளும் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கின்ற முடிவு சரிதானா? ஜெயக்குமார் அவர்களது பேச்சுக்கள் பற்றியான உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.